கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்கால அருள் முயற்சிகள் மனம் மாற நல்ல ஒரு தீர்மானம் என்கிற இந்த நிகழ்வை En Aayanae என்கிற வலையொலி தளத்தின் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதும் உங்களை சந்திப்பதும் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருச்சட்டத்தை கடைபிடித்து கற்பிக்கிறவர் விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார் என்று மிக அழகாக அழுத்தமாக சொல்லுகிறார். திருச்சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். அது என்ன திருச்சட்டம்? ஆண்டவருடைய ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்தில் அந்த யூத சமுதாயத்திற்கு என்று மத சடங்குகள் இருந்தது, மத ஒழுங்குமுறைகள் இருந்தது. தொடக்கத்திலிருந்தே நாம் பார்க்கிறோம். இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் விடுதலை பயண நூல் புத்தகத்திலிருந்து சட்டங்களாக கடவுள் அந்த மக்களோடு பேசுவதையும் உரையாடுவதையும் நாம் பார்த்து கொண்டே இருக்க முடியும். எனவே விவிலியத்தில் முதல் ஐந்து நூல்கள் இருக்கிறதல்லவா? இந்த ஐந்து நூல்களும் ஒவ்வொரு யூதனுக்கும் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அது அவர்களுக்கு புனித நூல், தோரா என்று சொல்லுகிறார்கள். தோரா, பென்டாடூக் என்று சொல்லுகிறார்கள். ஐந்து புத்தகங்கள்: தொடக்க நூல் புத்தகம், விடுதலை பயண நூல் புத்தகம், இணைச்சட்ட நூல் புத்தகம், லேவிய நூல் புத்தகம், எண்ணிக்கை நூல் புத்தகம். ஆக இந்த ஐந்தும் ஒவ்வொரு யூதனுக்கும் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த ஐந்து நூல்களை தான் அவர்கள் திருச்சட்டம் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இந்த திருச்சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? அடுத்திருப்பவனுக்கு இரக்கம் காண்பி என்பதுதான், ஏழைகளுக்கு மனம் இறங்கி கொடு என்பதுதான், அந்நியரை வரவேற்று உபசரி என்பதுதானே தவிர முகம் திருப்பிக்கொள் என்பது அல்ல. எனவேதான் ஆண்டவர் அழகாக சொல்கிறார், திருச்சட்டத்து சிறு திருச்சட்டத்தை கடைபிடித்து கற்பிக்கிறவர் விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். இதைதான் திருச்சட்டம் சொல்லுகிறது. ஏழைகளுக்கு இரங்கு, உதாரணத்துக்கு ஒரு யூபிலி ஆண்டு கொண்டாடுகிறார்கள் என்றால் அந்த யூபிலி ஆண்டுக்குரிய வரைமுறைகள் உண்டு, விதிமுறைகள் உண்டு. அந்த யூபிலி ஆண்டிலே பெற்ற கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும். ஒருவர் உங்களிடத்தில் கடன் பெற்றிருந்தால் அந்த கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும். நிலத்தை தொடர்ச்சியாக பயிரிடுவதை தவிர்த்து அந்த ஆண்டு நிலத்திற்கு கூட ஓய்வு கொடுக்க வேண்டும். கால்நடைகளுக்கு ஓய்வு. இப்படி ஏராளமான விதிமுறைகள் ஏழைகளை நோக்கி இருந்தது. ஆனால் இந்த விதிகளை எல்லாம் தளர்த்து வேற சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுதுதான் ஆண்டவர் இயேசு அவர்கள் கோபப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற நிகழ்வில் நாம் பார்க்கிறோம். இறை வழிபாட்டிற்குரிய அந்த இடத்திலே அவர்கள் வியாபாரம் செய்ய முயலுகிற பொழுது ஆண்டவர் இயேசுவிற்கு சீற்றம் வருகிறது. அவர் சினம் கொள்கிறார். நாணய மாற்றருடைய மேசைகளை கவிழ்த்து போடுகிறார். ஆக பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே திருச்சட்டத்தை கடைபிடிக்கிறேனா? ஒரு நல்ல கத்தோலிக்கன் நான் இந்த விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் உண்மையிலேயே அதை கடைபிடிக்கிறேனா? அதை விசுவசிக்கிறேனா? குறிப்பாக மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே மலைப்பொழிவிலே சொல்லுகிறாரே ஆண்டவர், ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று. அந்த ஏழைகளை நான் நேசிக்கிறேனா? தூய உள்ளத்தோர் பேறு பெற்றவர்களில் அவர்கள் கடவுளை காண்பர் என்று சொல்லுகிறாரே, நான் தூய உள்ளத்தோடு வாழ்கிறேனா? அமைதி ஏற்படுத்துகிறேனா என்பதையெல்லாம் தான் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, ஒரு பாடல் கூட இது இங்கே பாடினால் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். அறிவை இழந்தவன் என் நண்பன், ஆற்றலை இழந்தவன் சகோதரன், அல்லல் படுபவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன், காரணம் அவனும் மனிதன்.
திருச்சட்டம் இதை தான் சொல்லுகிறது, விவிலியம் இதை தான் சொல்லுகிறது. ஏழைகளுக்கு இறங்க வேண்டும். எனவே திருச்சட்டத்தை கடைபிடித்து கற்பிக்கிறவர் விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார் என்று ஆண்டவர் சுட்டி காண்பிப்பது இதை ப இதை பற்றியே. நாம் கண்களை மூடி தியானிப்போம், சிந்திப்போம். ஆண்டவரே இயேசுவே, இந்த தவ நாட்களிலே நான் காண்கிற சக மனிதனை உமது சாயலாக நான் காண வேண்டும். உமது உருவை நான் அவர்களை அடுத்தவர்களே கண்டு மகிழ வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இறை சாயல் என்பதை உணர்ந்து மனித மாண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், திருச்சட்டத்தை கடைபிடிக்கிறேன் என்பதை நிரூபிக்க வண்ணம் ஏழைகளை நேசிக்கவும், ஏழைகளுக்கு உரியதை அவர்களுக்கு கொடுக்கவும், பராமரிக்கவும், விசேஷமாக இந்த தவ நாட்களிலே எங்கள் மனதை மாற்றி சடங்குகளிலிருந்து சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதிலிருந்து மனித வாழ்விற்கு, மனித மாண்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து உம்முடைய திருச்சட்டத்தை கடைபிடிக்கிறேன் என்பதற்கு இன்னும் வலு சேர்க்கிற விதமாக அடுத்தவர் மீது அக்கறை கொண்டு வாழ வரமருளும். ஆமேன்.